வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டின் மன்னன் யானையின் மீது அமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தான். அப்போது கடைத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்த பொழுது மன்னன் அந்த கடையில் உள்ளவனை வெகு நேரமாக முறைத்தபடியே இருந்தார். பின்னர் அருகில் இருந்த மந்திரியிடம், மந்திரியாரே, ஏன் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இந்த கடைக்காரனை மட்டும் தூக்கிலிட்டு கொன்றுவிட வேண்டும் என்று மனதில் தோன்றுகிறது என்று அரசர் கூறினார். மன்னன் இப்படி சொன்னதும் மந்திரி ஒரு நிமிடம் அதிர்ந்து போனான். மன்னனிடம் ஏன் உங்களுக்கு அப்படி தோன்றுகிறது என்று விளக்கம் கேட்பதற்குள் மன்னன் அக்கடையை தாண்டி நகர்ந்து விட்டான். சரி, அதற்கான காரணத்தை நாமளே தெரிந்து கொள்வோம் என்று மந்திரி எதுவும் கேட்காமல் அமைதியானார். அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் மாறுவேடத்தில் அந்த கடைக்கு வந்தான். அந்த கடைக்காரனிடம் யதார்த்தமாக கேட்பது போல வியாபாரம் எப்படி இருக்கிறது என்று விசாரித்தான். கடைக்காரனும் மிகவும் வருத்தத்துடன் தான் சந்தன கட்டைகளை வியாபாரம் செய்வதாகவும், என் கடைக்கு மக்கள் அதிக அளவில் வருகிறார்கள். வருபவர்கள் சந்தனக்கட்டைகள் தரமாக இருப்பதாகவும் பாராட்டவும் செய்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட சந்தனக்கட்டைகளை வாங்குவதில்லை என்று வருத்தப்பட்டான். இவனுடைய புலம்பலை கேட்டுக்கொண்டிருந்த மந்திரி அடுத்து அவன் சொன்னதை கேட்டதும் அதிர்ந்து போனார். இந்த நாட்டின் அரசன் சாகும் நாளை எதிர்நோக்கியுள்ளேன். அவன் இறந்து போனால் எப்படியும் அவன் உடலை எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும். அப்போது எனக்கு நன்றாக வியாபாரம் நடந்தும் என் கஷ்டமும் தீரும் என்றான் கடைக்காரன். அவன் இப்படி சொன்னதை கேட்டதும் மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்னவென்று புரிந்தது. இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணமே மன்னனின் மனதில் எதிர்மறையான அதிர்வுகளை உண்டாக்கி மன்னரின் வாயால் இவனை தூக்கிலிட வேண்டும் என்று சொல்ல வைத்தது என்பதை மந்திரி உணர்ந்து கொண்டார். மிகவும் நல்லவனான அந்த மந்திரி இந்த விஷயத்தை நல்ல விதமாக முடித்து வைக்க ஆசைப்பட்டார். தான் யார் என்பதை அந்த கடைக்காரனிடம் காட்டிக்கொள்ளாமல் அவனிடம் கொஞ்சம் சந்தன கட்டைகளை விலைக்கு வாங்கினார். அதன்பின் மந்திரி அந்த கட்டைகளை அரசனிடம் கொடுத்து, நேற்று நீங்கள் தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன அந்த சந்தன மரக்கடைக்காரன் உங்களுக்கு இதை பரிசாக கொடுத்து அனுப்பியுள்ளான் என்று மந்திரி கொடுத்ததும் அதை பார்த்து அந்த சந்தன கட்டைகளை எடுத்து முகர்ந்து அரசன் மிகவும் மகிழ்ந்தான். அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் தனக்கு ஏன் வந்ததோ என்று வெட்கப்பட்டான். அரசனும் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினான். அரசன் கொடுத்து அனுப்பியதாக வந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான். அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது. அந்த கடைக்காரனோ இவ்வளவு நல்ல உள்ளம் படைத்த அரசனை தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் என்று தான் மனதில் நினைத்ததை பற்றி மனதிற்குள் வேதனைப்பட்டான். இருவரின் எண்ணங்களும் மரியாதை அறிந்து மந்திரி மகிழ்ச்சி அடைந்தார். நமது சொற்கள், நமது செயல்கள், நமது உணர்வுகள், நமது கடமைகள் இவைகள்தான் நமது கர்மாவின் அடித்தளங்கள். நாம் அடுத்தவர்களின் மீது அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதோ ஒரு வழியில் நன்மையாகவும் திரும்பவும் நம்மிடமே வந்து சேரும். நல்ல எண்ணங்களை மட்டும் மனதில் விதைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.